அனைவருக்கும் வணக்கம். Thaiveedu மாத இதழ், ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு.
கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கம் மாவிலிமைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி பதினாறு. சென்ற இதழில் பாலகாண்டத்தின் பதினேழாவது படலமாகிய உண்டாட்டு படலத்தில் தயரதனுடன் சென்ற சேனைகள் கள்ளுண்டு மகிழ்ந்து களிப்பெய்துகின்ற காட்சிகள் எடுத்து வரப்பட்டன. வரைக்காட்சி படலம், பூக்கொய் படலம், புனல் விளையாட்டு படலம், உண்டாட்டு படலம் என்பன யாவும் காப்பிய இலக்கணத்துக்கு அமைவாக கம்பனின் கற்பனையில் படைக்கப்பட்டவையே என்பதை அறியலாம். இதனை அடுத்து வரும் பதினெட்டாவது படலமாகிய எதிர்கொள் படலத்தில் மிதிலை நோக்கி தனது பரிவாரங்களுடன் வருகை தந்த தயரதனை சனக மகாராஜன் எதிர்கொண்டு அழைத்துச் செல்கின்ற செய்திகளையும், இராமனும் இலக்குவணனும் தந்தையையும் அன்னையரையும் எதிர்கொண்டு பணிந்து வணங்கி நின்ற செய்திகளையும் முப்பத்து நான்கு செய்யுள்களில் கம்பர் சிறந்த அணி நயத்துடன் படைத்தளித்துள்ளார். அப்படலத்தை அடுத்து வரும் பத்தொன்பதாவது படலமாகிய உலாவியற் படலத்தில் மிதிலை நகரத்து வீதியிலே இராமன் ஊர்கோலம் சென்றபோது நிகழ்ந்தவற்றை மிக அழகிய ஐம்பத்து நான்கு செய்யுள்களில் கம்பர் தந்துள்ளார். அவற்றில் சிலவற்றை இங்கே எடுத்து வருகின்றேன். ராமன் வீதியிலே உலாச் சென்ற போது மிதிலை நகரத்து மகளிரெல்லாம் அவனை காண்பதற்காக திரள்கின்றார்கள். அதனை கம்பர் வருணிக்கும் செய்யுள்களில் சிலவற்றை இங்கு காண்போம். மானினம் வருவ போன்றும் மயிலினம் திரிவ போன்றும் மீனினம் மிளிர்வ போன்றும் மின்னினம் இடைவ போன்றும் தேனினம் சிலம்பி யார்ப்ப சிலம்பினம் புலம்ப வெங்கும் பூநனை கூந்தல் மாதர் பொம்மென புகுந்து மொய்த்தார். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழாவது செய்யுள். பூக்களை சூடுதலால் ஈரமாகியுள்ள கூந்தலை உடைய மிதிலை நகரத்து மகளிர் மான்கள் கூட்டமாக வருவதைப் போன்றும், மயில்கள் கூட்டம் வந்து சேர்ந்ததைப் போன்றும், விண்மீன்களின் கூட்டம் ஒன்றாகி நெருங்கி வந்ததைப் போன்றும், மின்னல்களின் கூட்டம் ஒன்றாகி வந்ததைப் போன்றும் தாம் அணிந்துள்ள பூமாலைகளில் மொய்த்துள்ள வண்டுகளின் கூட்டங்கள் இசை ஒலித்து ஆரவாரிக்கவும், கால்களில் அணிந்துள்ள சிலம்புகள் ஒலிக்கவும் இராமன் வருகின்ற வழிகளெல்லாம் விரைவாக புகுந்து நிறைந்து கொண்டார்கள் என அழகிய சிறந்த சொல்லாட்சி மிக்க செய்யுளோடு தொடங்குகிறது உலாவியற் படலம். அடிதோறும் சீர்தோறும் தலையாய எதுகை கொண்டு உவமை அணியும் தன்மை நவிற்சி அணியும் கலந்த சேர்வை அணி கொண்ட அழகான செய்யுள்களாக இதனை வடித்துள்ள கம்பரின் கவிநயத்தை இங்கே காண்கிறோம். அவ்வாறு திரண்டு வந்த மகளிர் இராமன் செல்லும் இடங்களை மொய்த்து கொண்ட வகையை கீழ்வருமாறு வருணனை செய்கிறார் கம்பர்.
விரிந்து வீழ் கூந்தல் பாரார் மேகலை யற்ற நோக்கார் சரிந்த பூந் துகில்கள் தாங்கார் இடைதடு மாறத்தாயார் நெருங்கினார் நெருங்கிப் புக்கு நீங்குமின் நீங்குமின் என்று அருங்கலம் அனைய மாதர் தேன்நுகர் அளியில் மொய்த்தார். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்யுள். பெறுதற்கரிய அணிகலன்களைப் போன்று அழகு செய்கின்ற அந்நகரத்து மகளிர் விரைந்து வந்து கூடும்போது அவிழ்ந்து வீழ்கின்ற தங்கள் கூந்தலை கவனியாதவர்களாகவும் இடையை சுற்றி அணிந்திருந்த மேகலை அணிகள் அறுந்து சிந்துவன பற்றி அறியாதவர்களாகவும் தளர்ந்து சரிகின்ற பூ போன்ற மெல்லிய துகில்களை சரி செய்ய கருதாதவர்களாகவும் தமது நுண்ணிய இடை நிலை குலைதலை அறியாதவர்களாகவும் மிக நெருக்கமாக வந்து வழிவிட்டு விலகுங்கள் என்று ஒருவரை ஒருவர் கூறிக்கொண்டு தேன் பருக வருகின்ற வண்டுகளைப் போல இராமனை சூழ்ந்து மொய்த்தார்கள் என்கிறார் கம்பர். இராமனை காணுதற்கு கூடுகின்ற பரபரப்போடு மெய்மறந்த நிலையில் மகளிர் அவனை சூழ்ந்து மொய்த்ததை இவ்வாறு அழகாக காட்சிப்படுத்துகிறார் கம்பர். வீதிவாய்ச் செல்கின்றான் போல் விழித்துமையாது நின்ற மாதரார் கண்களூடே வாவுமான் தேரிற் செல்வான் யாதினும் உயர்ந்தோர் தன்னை யாவர்க்கும் கண்ணன் என்றே ஓதிய பெயர்க்குத்தானே ஒரு பொருள் உணர்த்தி விட்டான். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது செய்யுள். அந்நகரத்து வீதியிலே போகின்றவன் போல இமையாது விழித்திருந்த மகளிரது கண்களுக்கு ஊடாக தாவிப் பாய்கின்ற குதிரைகளை பூட்டிய தேரின் மீது செல்பவனாகிய இராமன் எல்லா பொருள்களிலும் சிறந்த பெரியோர்கள் கண்ணன் என்று கூறிய திருப்பெயருக்கு தகுந்த பொருள் தானே என்று எல்லோர்க்கும் உணர்த்திவிட்டான் என்கிறார் கம்பர். கருநிறமுடையவனாக இருப்பதாலும் யாவர் மனத்தையும் கவர்ந்திழுக்கும் தன்மையாலும் கிருட்டிணன் எனும் வடமொழியின் திரிபாக கண்ணன் என்னும் பெயர் திருமாலுக்கு வழங்கப்பெறுகிறது. எனினும் கண்ணன் என்னும் பெயர் தமிழிலே எல்லோரிடத்தும் கண்ணோட்டமாகிய அருளை உடையவன் என்றும் எல்லோர்க்கும் கண்ணையொத்து அருமையாக நிற்பவன் என்றும் பொருள்படும். இப்போது அப்பெயருக்கு எல்லா மகளிரினதும் கண் வழியே சென்றபடியால் கண்ணன் என்று பொருள்படும்படியாயிற்று என்கிறார் கம்பர். கண்ணன் என்னும் பெயருக்கு இயல்பாக உள்ள பொருளை தவிர்த்து வேறொரு பொருளை கூறியதால் இது பிரிநிலை நவிற்சி அணி எனப்படும். பெயர்ச்சொற்களுக்கு இயல்பாக உள்ள பொருளை தவிர்த்து மற்றொரு பொருள் தந்து உரைப்பது இதன் இலக்கணமாகும்.
பஞ்சணி விரலினார்தம் படைநெடுங் கண்களெல்லாம் செஞ்சவே ஐயன் மெய்யிற் கருமையை சேர்ந்தவோதாம் மஞ்சன மேனியாந்தன் மணிநிற மாதரார்த்தம் அஞ்சன நோக்கம் பார்க்க விருண்டதோ அருகிலோமால். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்யுள். செம்பஞ்சு குழம்பை அணிந்த விரல்களுடைய அம்மகளிரது வேற்படை போன்ற பெரிய கண்கள் யாவும் இராமனை பார்த்ததனால் இராமனின் மேனியிலுள்ள கருநிறத்தை அடைந்தனவோ அல்லது மேகத்தை ஒத்த மேனியுடைய இராமனது கருநிறத்தை அம்மகளிரது மை தீட்டிய கண்கள் பார்த்ததனால் அவ்வாறு கருமை அடைந்ததோ அறிய முடியவில்லை என கண்கள் ஐயமுறுவதாக இச்செய்யுள் கூறுகிறது. இராமனது மேனியின் மிக்க கருநிறமும் அம்மகளிரது கண்களின் கருநிறமும் இங்கே நன்கு உணர்த்தப்பட்டது. மகளிரது கண்களின் நோக்கு இராமனது மேனியில் நன்கு பதியுமாறு இருந்ததை குறிப்பாக உணர்த்தி அவ்வாறு நோக்கியதால் அவர்கள் கண்கள் கருமை நிறம் அடைந்தனவா அல்லது அவர்களது கண்களால் அவனின் மேனி கருமை நிறம் அடைந்ததா என்னும் ஐயத்தை தற்குறிப்பேற்றமாக இங்கே கம்பர் வைத்துள்ளார். இராமனை கண்ட மகளிரது கண்களுடன் மனமும் பதிந்த விதத்தை கம்பர் மேலும் ஒரு மிக அழகான செய்யுளில் வர்ணிக்கின்றார். தோள் கண்டார் தோளே கண்டார் தொடு கழற் கமலமன்ன, தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அஃதே, வாள் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார், ஊழ்கொண்ட சமயத்தன்னார் உருவு கண்டாரையொத்தார். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்யுள். இராமனது தோளில் பதிந்த மகளிரது கண்கள் அவனது தோளின் அழகை சுவைப்பதை விட்டகலாது அங்கேயே நிலைத்து கொண்டன. வீரக்கழலை அணிந்து அவனது தாமரை மலர் போன்ற காலடிகளின் அழகை பார்த்தவர்களது கண்கள் காலடிகளிலேயே நிலைத்து விட்டன. நீண்ட கைகளின் அழகை பார்த்தவர்களது கண்களும் அக்கைகளின் அழகை பார்ப்பதை விட்டு நீங்காது தங்கிவிட்டன. ஒவ்வொரு மதங்களிலும் கூறப்படுவது போல இறைவனின் ஒவ்வொரு வடிவத்தையும் பார்த்தவர்கள் இறைவனின் முழு வடிவத்தையும் பார்க்காததைப் போல வாளையொத்த கண்களையுடைய மகளிரது நோக்கு அவனது மேனியின் ஒவ்வொரு உறுப்பிலும் நிலை கொண்டு விட்டதால் அவனது உடலழகு முழுவதையும் பார்த்தவர்கள் எவருமில்லை என்பதாக கம்பரின் வர்ணனை செல்கிறது. இங்கே தோளையும் காலடியையும் கைகளையும் குறிப்பாக காட்டியது தாடகை வதம் செய்த தோள்கள் இவை என்பதையும், அகலிகையின் சாபம் தீர்த்த காலடிகள் இவை என்பதையும், சிவதனுசை முறித்த கைகள் இவை என்பதையும் கண்டு சுவைத்த மகளிரது கண்கள் அவற்றில் இருந்து அகலாமல் நின்றுவிட்டன என்பதை கம்பர் குறிப்பாக காட்டுவதற்காகவே என்பதை தேர்ந்து கொள்ளலாம்.
இவ்வாறு இராமனை கண்ணுற்ற மகளிர் பலரும் அவனிடம் தம்மை பறிகொடுத்து அவனின் மேல் ஒருதலையாக காதல் கொண்டு உழன்று அவர்களது மனோநிலையை பல செய்யுள்களில் கம்பர் சுவைபடத் தருகின்றார். காதல் மோகத்தில் ஒரு பெண் இராமனை பழிப்பதாக கூறும் ஒரு செய்யுளை இங்கே பார்க்கலாம். மருண்மை அங்கு மடந்தையர் மாட்டொரு பொருள் நயந்திலன் போகின்றதே இவன் கருணை என்பது கண்டறியான் பெரும் பருணதென்கொல் படுகொலை ஆனன்றான். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஓராவது செய்யுள். ஒன்றையும் விரும்பி பெறாதவனாய் இங்ஙனம் இவன் செய்வதென்பது சரியானதா? இவன் கருணை என்னும் குணத்தின் தன்மையை சிறிதளவும் அனுபவித்து அறிகின்றானில்லை. மகளிரை சிறிது விரும்பாத இவன் காமத்தை விட்டொழிந்த தத்துவ ஞானியோ? இப்படி பெண்களை வருத்தி கொள்கின்றவன் ஒரு கொடிய கொலைகாரனாக இருத்தல் கூடுமென ஒருத்தி புலம்புவதாக கம்பர் கூறுகிறார். இவனைக் கண்டு காதல் கொண்ட மகளிரிடம் எதனையும் விரும்பாது போகின்றானே, மகளிர் எல்லோரும் தனது உடல், உயிர், செல்வம் இவற்றுள் எதை இவன் எதை விரும்பினாலும் கொடுப்பதற்கு சித்தமாக இருக்கின்றார்கள். ஆனால் இவனோ அவர்களை கண்ணெடுத்தும் பார்க்கவில்லையே. இவன் கருணையற்றவனா, ஞானி என்போமா என்றாலும் சீதையை விரும்பியிருக்கின்றானே, எப்படி அவளை விரும்பினான் என ஒருத்தி அங்கலாய்ப்பதாக கம்பர் கூறுவது நயம் மிக்கது. மேலும் ஒரு அங்கதச்சுவை மிகுந்த செய்யுளை பார்க்கலாம். பொறுத்த காதலிற் பேதுரு மாதரின் ஒருத்தி மற்றங்கொருத்தியை நோக்கியன் கருத்தும் அவ்வழி கண்டதுண்டோவென்றால் அருத்தியுற்றபின் நாணமுண்டாகுமோ. கம்பராமாயணம் பாலகாண்டம் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். மிகுந்த வேட்கையினால் மதிமயக்கமடைந்த அம்மகளிருள்ளே ஒருத்தி மற்றொரு பெண்ணை பார்த்து, நீங்கள் சென்ற வழியிலே ராமனின் உருவத்தை மாத்திரமன்றி அவ்விடத்தில் எனது உள்ளத்தையும் பார்த்ததுண்டா என்று வினவுகிறாள். ஆசை மிகுந்தபின் வெட்கம் விலகிவிடும் அல்லவா? ஆசை வெட்கம் அறியாது என்பார்கள். நாணத்தையும் மறந்து கண்ணால் காண முடியாத உள்ளத்தை கண்டீர்களா என்று கேட்பது காதல் வேட்கையின் மிகுதியினால் என்பதை கம்பர் இங்கே உணர்த்துகிறார். இவ்வாறு பல பருவத்து மகளிரும் நெருங்கி வந்து அவனை கண்டு களித்து நின்ற வழியை கடந்து சென்ற இராமன் வசிட்டர், விசுவாமித்திரர் ஆகியோர் வீற்றிருந்த மண்டபத்தை சென்றடைகின்றான். அச்சபா மண்டபத்தை தயரதனும் மற்றும் பல நாட்டின் அரசர்களும் வந்தடைகிறார்கள். எல்லோரையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் சனக மன்னன் வரவேற்று உபசரிக்கின்றான். உலாவியற் படலத்தில் கூறப்படும் ஊர்கோலம் என்பது இக்காலத்தில் மாப்பிள்ளை அழைப்பு என வழங்கப்படும் திருமணத்திற்கு முந்தியதாக நடைபெறும் மணமகன் ஊர்வலம் செய்வித்தலை குறிப்பதாக உள்ளது. வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று திருமணத்திற்கு முன்பு உலாவரும் காட்சியை ஆண்டாளின் பாசுரத்தில் காணலாம்.
இந்த உலாவியற் படலமும் கம்பனின் கற்பனையில் உருவானதேயாகும். அடுத்த இதழில் இருபதாவது படலமாகிய கோலங்கான் படலத்தில் திருமண நிச்சயத்துக்காக சீதையை அவளது தோழிகள் அலங்காரம் செய்கின்ற நிகழ்ச்சிகளை கம்பனின் சிறந்த கவிநயம் மிக்க செயல்களுடன் அறிந்து மகிழ்வோம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.